ඔබ සියලු දෙනාටම සුබ උදෑසනක්.
உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
අපේ කුරුක්කල්තුමාගෙනුත් ආණ්ඩුකාරතුමාගෙනුත් මන්ත්‍රීතුමාලාගෙන් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමාලා දෙදෙනාගෙන් ඒ වගේම සභාපතිතුමා ඇතුළු සියලුම ප්‍රාදේශීය සභා මන්ත්‍රීවරු සියලු දෙනාගේම අවසරයි.
இங்கு வருகை தந்திருக்கின்ற குருக்கள் மற்றும் ஆளுநர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் பிரதேச உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள்.
ඒ වගේම දිසාපතිතුමා, මාර්ග සම අධිකාරියේ අධ්‍යක්ෂකතුමා ඇතුළු සියලුම රජයේ නිලධාරීන්ගෙනුත් අවසරයි.
அதே போல நம்முடைய அரசாங்க அதிபர் மற்றும் வீதி அதிகார சபை உத்தியோகத்தர்கள் மற்றும் இங்கு வந்திருக்கின்ற அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் எனது வணக்கங்கள்.
මේ ආස්ථාවට පැමිණ සිටින මේ ප්‍රදේශයේ ආදරණීය අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියන් සියලු දෙනාගෙනුත් ඒ වගේම පොලිසිය සහ සියලු නිලධාරීන්ගෙන් සියලු දෙනාගේම අවසරයි.
அதுபோல இந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற அம்மா தாய்மார்கள் மற்றும் தந்தைமார்கள் அனைவருக்கும் இந்த பிரதேச மக்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள்.
පාර හදන එකෙන් ප්‍රයෝජනයක් තියෙනවද?
இந்த பாதை அமைக்கிறதுல ஒரு பயன் இருக்கா உங்களுக்கு?
ආ? ඉතින් අපි මං හිතන්නේ කලින් කතා කරපු හැම කෙනාම කිව්වා වගේ මම හිතන්නේ මේ පාර 2015 when was it released? Totally 2015 ද පාර සම්පූර්ණයෙන් 10.
2015ஆம் ஆண்டு தானே இந்த வீதி வந்து ஹை செக்யூரிட்டி சோன்லேருந்து விடுவிக்கப்பட்டது.
එතකොට පාර විවෘත කරලා තියෙන යුද්ධයෙන් පස්සේ අවුරුදු දැන් 10කට 12කට පස්සේ ඉතින් අපි සතුටු වෙනවා මේක ඉතාමත්ම වැදගත් අත්‍යවශ්‍ය පාරක් කියන එක තමයි මට නිලධාරීනුත් මේ ප්‍රදේශයේ අපේ ප්‍රාදේශීය සභාව උරුපිනර්ලත් කිව්වේ. ඉතින් අපි සතුටු වෙනවා මෙතන හොස්පිටල් එකට ඒ වගේම සෙල්වසන්දි කෝවිල වගේ වැදගත් ස්ථානවලට යන්න මේ කිලෝමීටර් 6 දියුණු කරන්න ලැබීම ගැන.
நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த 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 வீதியானது செல்வச்சன்னதி கோவில் மற்றும் இங்குள்ள அச்சுவேலி பேஸ் ஹாஸ்பிட்டல் போன்றவற்றுக்கு செல்வதற்கான பிரதான மார்க்கமாக காணப்படுவதனை நினைத்து நான் மிகுந்த சந்தோஷம் அடைகின்றேன். அதனை வந்து இங்குள்ள பிரதேச உறுப்பினர்களும் மற்றும் நில அதிகாரிகளும் குறிப்பிட்டிருந்தனர் எனக்கு இந்த பாதையினுடைய முக்கியத்துவத்தினை.
ඔබතුමාලා දන්නවා දේශීය මක්කල් ශක්ති ආණ්ඩුව ජනාධිපති අනුර කුමාර දිසානායක සහෝදරයාගේ නායකත්වයෙන් පටන් ගත්තට පස්සේ අපි වැඩිපුරම සංවර්ධනය වෙනුවෙන් වැඩිපුරම මහන්සි වෙන පළාතක් වෙලා තිබෙන්නේ උතුරු පළාත.
உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அனுரகுமார திசாநாயக்க தோழருடைய தலைமையின் கீழ் இந்த பல அபிவிருத்தி திட்டங்களை வடக்கினை முதன்மைப்படுத்தி செய்து கொண்டு செல்கிறார்கள் என்று.
මොකද ඔබතුමාලා 30 අවුරුදු යුද්ධකින් බැන කාපු මිනිස්සු. අපි මේ ගම් වලට ගියාම පේනවා ලොකු ගෙවල් තියෙනවා. ඒවා වහලා ගොඩක් අය ඉන්නේ රට පිට රට ගිහිල්ලා. ඉතින් ඇත්තටම ගත්තොත් යුද්ධය විසින් ඔබතුමාලාට සංවර්ධනයක් නැති කරලා තිබෙනවා, ඥාතීනුත් නැති කරලා තිබෙනවා, ඒගොල්ලන්ගේ වැදගත් දැනුමත් මේ ප්‍රදේශෙ නැති කරලා තිබෙනවා.
அதுபோல எங்களுக்கு தெரியும், 30 வருட கால யுத்தத்தில் இந்த பிரதேசத்தில் உள்ள மக்கள் அனைவரும் மிகுந்த பீடனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள். பலர் வெளிநாடு சென்றிருக்கிறார்கள். நாங்கள் ஊர்களுக்கு சென்று பார்க்கும் பொழுது பல மக்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
ඒ නිසා අපිට වගකීමක් තිබෙනවා ආණ්ඩුවක් විදියට ඒ යුද්ධයට අහු වෙලා හරි වෙන කුමන හරි දෙයක් නිසා, සුළි කුණාටුවක් නිසා හරි, යුද්ධය නිසා හරි, තනි තනි මිනිස්සු විදියට තමුන්නාන්සේලාට පාලනය කරන්න බැරි හේතු නිසා තමුන්නාන්සේලාගේ දියුණුව ජීවිතයට බාධා වෙලා තිබෙනවා නම් ඒක ගොඩනගන්න උදව් කරන එක තමයි දේශීය මක්කල් ශක්ති ආණ්ඩුවේ ප්‍රධාන අරමුණ වෙලා තිබෙන්නේ.
ஐயா அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் நிர்மாணத்துறை அமைச்சர் கௌரவ விமல் ரட்நாயக்கா அவர்களே, எங்களுடைய வடமாகாண ஆளுநர் கௌரவ வேதநாயகம் ஐயா அவர்களே, யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் திரு பிரதீபன் அவர்களே, அதே போன்று உங்களுடைய கோப்பாய் கிழக்கு பிரதேச செயலர் தியாகன் அவர்களே, நம்முடைய தவிசாளர் நிரோஸ் அவர்களே, அதே போன்று இங்கே வந்திருக்கின்ற ஆர்டிஎனுடைய பணிப்பாளர்கள், உத்தியோகஸ்தர்கள், பிரதேச உறுப்பினர்கள், பிரதேச வாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். உண்மையிலேயே இன்றைய தினம் நாங்கள் எல்லோரும் மகிழ்ச்சி ஆக இருக்க வேண்டிய தினம். ஏன்னு சொன்னால், நீண்ட காலம் இந்த வீதியானது புனரமைக்கப்படாமல் இருந்தது, யாரும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது இந்த நாட்டிலே இந்த மக்களுக்கு என்ன தேவையாக இருக்கின்றதோ அதை நோக்கி கிராமங்களை அபிவிருத்தி செய்து இந்த இலங்கையை ஒரு அழகான நாடாக மாற்ற வேண்டிய ஒரு பாரிய பணியிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே துரிதமாக ஒரு வருட கால பகுதிக்குள்ளேயே அதிகமான வீதிகளை புனரமைத்து அந்த வீதியில முக்கியத்துவத்தை உணர்ந்து அந்த வீதிகளை உடனடியாக போட்டு வருகின்ற எங்களுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் விமல் ரட்நாயக்கா அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய பிரதேசத்தின் சார்பிலே விசேட நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய பணி அளப்பரியது. எனவே நாங்கள் வேகமாக இந்த எங்களுடைய ஆட்சி காலத்திலே சகல வீதிகளை இணைத்து அந்த வீதிகளை நாங்கள் புனரமைத்து நாங்கள் உங்களுக்கு தருவோம் என்று இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். குறிப்பாக வலிகிழக்கு பிரதேசம் பாரிய அபிவிருத்தியை பெறும் என்று நான் இந்த இடத்திலே உங்களுக்கு நான் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இது மக்கள் அரசாங்கம், மக்களுக்காக வேலை செய்கின்ற அரசாங்கம், ஊழலற்ற அரசாங்கம். எனவே நாங்கள் ஊழல்கள் இல்லாமல், உங்களுக்கு தெரியும், இலங்கை நாடான நீண்ட காலத்துக்கு பிறகு ஊழல் நாடுகளில் இருந்து பல எண்ணிக்கையிலே முன்னேறி இப்பொழுது ஒரு நல்ல நாடாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் உங்களுடைய ஆதரவும் அன்பும் தான். எனவே வடக்கு மாகாணத்தில் செய்யப்படுகின்ற அதிகூடின பெருமையான ப்ராஜெக்ட் வட்டுவாகல் பாலம், அதுக்கு அடுத்ததாக பெருமளவான நிதியில் கிட்டத்தட்ட 800 மில்லியன் ரூபாய் செலவிலே செய்யப்படுகின்ற இந்த தொண்டைமானாறு ஆவரங்கால் வீதி குறிப்பிட்ட 15 மாதத்துக்கு முன்னரே இந்த வீதி புனரமைக்கப்பட்டு மிக சிறப்பாக முடிவுறுத்தப்படும். அதே போன்று குறிகட்டுவானுக்கான துறைமுகம், அந்த பாதைகள் எல்லாம் புனரமைக்கப்படும். எனவே நீங்கள் நம்பலாம், இந்த நாடு ஒரு அழகான நாடு, அழகான வாழ்க்கையை நோக்கி செல்கின்றது என்று கூறி மீண்டும் ஒரு முறை உங்களுடைய அமைச்சருக்கு நன்றி கூறி உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் கௌரவ விமல் ரட்நாயக்கா அவர்களே, மற்றும் இன்றைய நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ராஜீவன் அவர்களே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீ பானுராஜா அவர்களே, மற்றும் இங்கு வருகின்ற அரசாங்க அதிபர் அவர்களே, எங்களுடைய மதிப்புக்குரிய மத உரிமையாளர் அவர்களே, பிரதேச சபை தவிசாளர் அவர்களே, மாகாண வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய பணிப்பாளர் மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்களை, இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலே இந்த ரோட்டு நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீண்ட கால ஒரு ஆசை இருந்தது. கனகாலமாக நாங்கள் முயன்றோம், ஆனால் கிடைக்கவில்லை. இன்று நிறைவேறி இருக்கிறதை இட்டு நான் மிகவும் மாட்சி அடைகிறேன். இந்த ரோட்டு நிறைவேறி இருக்கிறது செய்வதற்கு உங்களுக்கு தெரியும், கடந்த அரசாங்கங்களிலே அவர்கள் தங்களுக்கு தேவையான வீதிகளை அல்லது பிரயோசனமான முறைகளைத்தான் தெரிவு செய்திருந்தார்கள். அந்த வகையில் இது ஒரு மக்களுடைய ஒரு மிக முக்கியமான வீதி. அந்த வகையிலே நாங்கள் கௌரவ அமைச்சர் விமல் ரட்நாயக்க அவர்களுக்கு நாங்கள் நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் வந்து இந்த அரசாங்கம் வருவதற்கு முதலும் எம்பியாக இருந்த பொழுது இங்கே வடமாகாணத்துக்கு, இங்கே யாழ்ப்பாணத்துக்கு கூட தன்னுடைய இந்த பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டம் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு முதலில் ஏற்கனவே அந்த நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார் டிசிபியிலே. இந்த அரசாங்கம் வருவதற்கு முதல் அது அந்த வகையிலே அவர் இந்த வடமாகாணத்திலே வந்து ஒரு அக்கறையாக இருக்கிறார், பல வேலைகளை செய்ய வேணும் என்று சொல்லி நான் உண்மையிலே நான் இந்த வடமாகாணத்துடைய ஆளுநராக வந்த பிறகு பல நிறைவேற்றப்படாத பல நாங்கள் நீண்ட நாள் கனவுகள் பல நிறைவேறி கொண்டிருக்கின்றன. அதை செய்ய வேண்டும் என்று எதை நினைத்தோமோ அந்த காலத்தில் அதெல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அது இந்த அரசாங்கத்தின் ஒரு காலத்தில் தான். உங்கள் அனைவருக்கும் எல்லோருக்கும் தெரியும். அடிக்கடி ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க அவர்களும் அடிக்கடி அதை தான் சொல்வார். என்றால் வடக்கு கிழக்கு முக்கியமாக ஒரு அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்றதிலே அவர் அக்கறையாக இருக்கிறார். அந்த வகையிலே எமது இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலும் பல வீதிகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டிருக்கின்றன. தொடங்கப்படாத வீதிகளும் விரைவில் முடிவரும். அந்த வகையிலே இந்த அரசாங்கத்தினுடைய காலத்திலே தான் எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள், இந்த போக்குவரத்து வீதிகள் மிக முக்கியமான வீதிகள் நிறைவு செய்யப்படும். அவை அந்த வகையிலே கௌரவ விமல் ரட்நாயக்க அவர்கள் ஒரு மிக மிக அக்கறையாக இருக்கிற இந்த வடக்கு பகுதியிலே பல அபிவிருத்தி திட்டங்களை செய்வோம் மட்டத்திலே இப்போ அவருக்கு தான் நகர அபிவிருத்தியும் வந்திருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் பல அபிவிருத்தி திட்டங்களை செய்வதற்கு நாங்கள் முயற்சி எடுத்து வருகிறோம். அந்த வகையிலே இந்த அரசாங்கத்தினுடைய காலத்தினால் இது சாத்தியமாகும். அந்த வகையிலே கௌரவ விமல் ரட்நாயக அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்து இதை ஆரம்பித்திருக்கிறார். இது கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் நீளமான வீதி, ஏறக்குறைய 800 லட்சம், அதாவது 80 கோடியில் வந்து இது கோடி வரை இது செலவாக இருக்கிறது. அவை இது ஒரு மிக முக்கியமான வீதி. அந்த வகையிலே நாங்கள் இதை பெருமைப்படுகிறோம். இதை செய்வதற்கு அந்த வகையிலே நாங்கள் இந்த அவர் கௌரவ விமல் ரட்நாயக அவர்களுக்கு எமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.